வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் கருணாகரன். நீங்க பார்க்கக்கூடிய இந்த தாவரமானது மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட நெரியம் ஒலியண்டர், காஷ்கபெலா தெவெட்டியா, டெகோமா ஸ்டென்ஸ் அப்படி என்கிற பலவிதமான அறிவியல் பெயர் கொண்ட மஞ்சள் அரளி, தங்க அரளி அப்படிங்கிற செடியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த அரளி செடியில் பல்வேறு வகை உண்டு. மஞ்சள் அரளி, வெள்ளை அரளி, இளம் சிவப்பரளி அப்படின்னுட்டு பல்வேறு வகையுண்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது தங்க நிற அரளி. மஞ்சள் அரளி வேறு, தங்க அரளி வேறு. மஞ்சள் நிற அரளிக்கும் தங்க நிற அரளிக்கும் வித்தியாசம் இருக்கும். பூவு, இலை, காய், அந்த செடியினுடைய தோற்றமே இதற்கும் அதற்கும் மாறுபடும்.
உலகெங்கிலும் பொதுவாக இந்த செடியினை அழகுக்கென்று அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நம் நாட்டில் அழகு, ஆன்மீகம், மருத்துவம் இவைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க.
பாம்பு கடித்தால் உயிரே போய்விடும் என்கிற அந்த விஷத்திலிருந்து எப்படி உயிர் காக்கும் மருந்தை உற்பத்தி செய்கிறார்களோ அவைகளைப் போன்று நச்சுத்தன்மை வாய்ந்த இந்த அரளி செடியிலிருந்து அதற்கேற்ற செய்முறை பிரகாரம் சித்த மருத்துவத்தில் மருந்துகளை உற்பத்தி செய்து பயன்படுத்துகிறார்கள். இதில் இருக்கிற பூ, இலை, காய், பட்டை, வேர் அப்படி என்கின்ற யாதொன்றை நீங்கள் நேரடியாக உட்கொண்டாலும் அதிக விஷத்தன்மை வாய்ந்ததினாலே நிச்சயம் நமக்கு மரணம் நேரிடும். இதன் அழகை கண்களால் பார்த்து ரசிப்பதே நமக்கு போதுமானது. தங்க ஆபரணங்கள் எப்படி அழகாய் ஜொலிக்கிறதோ அவைகளைப் போன்று என் கண்களுக்கு இன்பமாயிருந்தது இந்த பூக்கள். அவைகளை படம் பிடித்து உங்களோடு பகிர்ந்துள்ளேன், நீங்கள் காண்பீர்கள் என்ற நம்பிக்கையினால்.